அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, எமது இந்த இஸ்லாம் மார்க்கத்தினுடைய அடிப்படைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் சஹாபாக்கள் சம்பந்தமான இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு என்ன, சஹாபாக்கள் தொடர்பில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்று கூறக்கூடிய சத்திய வழியில் சென்ற அறிஞர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தொடராக விளங்க வைப்பது இந்த தொடர் உரையின் நோக்கமாகும். இன்று பல்வேறுபட்ட வழிகட்ட அமைப்புகள் உருவாகி நபித்தோழர்களை தரக்குறைவாக விமர்சிப்பதையும், நபித்தோழர்களுடைய தியாகம், அவருடைய ஈமான், அவருடைய பண்பாடு என்பவற்றை குறை கூறி பேசுவதையும் நாம் பார்க்கிறோம். சஹாபாக்கள் வாழ்ந்த வழிமுறைகளை குறை காணக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் பரவலாக அவதானித்து வருகிறோம். உலகத்தில் தோன்றிய எல்லா விதமான வழிகட்ட அமைப்புகளும், மார்க்கத்தின் பேர் உருவான அஹ்லு சுன்னாவுக்கு முரணான எல்லா அமைப்புகளும் சஹாபாக்கள் என்கிற இந்த சாராரை குறை காணாமல் உருவானது கிடையாது. ஹவாரிஜிகள் என்று சொல்லக்கூடிய ஆரம்பகால வழிகட்ட பிரிவினராக இருந்தாலும், ஷியாக்கள் என்று சொன்னாலும், அதற்கு பின்னால் வந்த வழிகட்ட அமைப்புகளாக இருந்தாலும், அவர்கள் நபித்தோழர்களை ஏதோ ஒரு வரையிலே குறை காணக்கூடிய ஒரு போக்கை நாம் பார்க்கலாம். நபித்தோழர்கள் மீதுள்ள நன்மதிப்பு குறைந்ததுதான் அவர்களுடைய வழிகேட்டுக்கும் காரணமாக அமைகிறது. இந்த அடிப்படையிலே நாம் இந்த தொடர் உரையினூடாக சஹாபாக்கள் என்றால் யார், அவர்களை நாம் எப்படி அறிந்து கொள்வது, சஹாபாக்களுடைய சிறப்புகள் என்ன, அவர்கள் தொடர்பிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய இமாம்களுடைய நிலைப்பாடு என்ன, மனிதர்கள் என்கிற அடிப்படையிலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட பிரச்சனைகளின் போது அவர்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும், அதில் எந்த சாராரையும் குறை காணாத போக்கை நாம் நடுநிலை போக்கை எவ்வாறு கைக்கொள்ள வேண்டும், சஹாபாக்களுடைய விஷயத்திலே எங்களுடைய நாவை பேணுவது எவ்வளவு முக்கியமானது, சஹாபாக்களுடைய மார்க்க விளக்கங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதனுடைய முக்கியத்துவம் என்ன போன்ற பல விஷயங்களை சுருக்கமாக நாம் இந்த தொடர் உரை ஊடாக பார்க்க இருக்கிறோம். இது மார்க்கத்தினுடைய அடிப்படை என்பதினாலும் எங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்கான ஒரு முக்கிய அம்சம் என்பதினாலும் வழிகேட்டிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்கான அடிப்படை என்பதினாலும் இந்த தலைப்பும் இந்த விளக்கமும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அவசியமாகிறது. அன்புள்ள சகோதரர்களே, சஹாபி என்றால் யார் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சாஹிப் என்று சொன்னால் நாம் தோழருக்கு சொல்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தோழர்களை நாங்கள் சஹாபி என்று கூறுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க பிரச்சாரம் செய்தவர், ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தவர். பொதுவாக ஆன்மீகவாதிகள் தங்களை குருவாகவும் தன்னுடைய மற்றவர்களை சிஷ்யராகவும் காட்டிக்கொள்வார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்னரே தன்னிடத்திலே படிக்கக்கூடிய அந்த மாணவர்களை, தன்னுடைய பிரச்சாரத்தை அங்கீகரித்தவர்களை சிஷ்யர்கள் என்றோ பக்தர்கள் என்றோ அழைக்காமல் நண்பர்கள் என்று அழைத்திருக்கிறார்கள். இன்று அரசியலிலே ஒருவரை தோழர் என்று அழைப்பது ஒரு முற்போக்காக பார்க்கப்படுகிறது. 1400 வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த தோழர் என்று அழைக்கக்கூடிய வழிமுறையை உருவாக்கியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபி என்றால் யார் என்கிறதுக்கான வரைவிலக்கணம் என்ன என்பதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். பொதுவாக எங்களுடைய முஸ்லிம்களுக்கு மத்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டவர்கள் நபி தோழர்கள் என்கிற பொதுவான ஒரு பார்வை இருக்கிறது. இது சுருக்கமாக சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை தானே தவிர முழுமையானது கிடையாது. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதாவது முஸ்லிமாக சந்தித்து முஸ்லிமாக வாழ்ந்து மரணித்தவர்கள் தான் சஹாபி என்று சொல்லப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் முஸ்லீமாக சந்தித்திருக்க வேண்டும், ஈமான் கொண்ட நிலையிலே சந்தித்திருக்க வேண்டும், அதே நிலையிலே அவர் மரணித்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவரை நாம் சஹாபி என்று சொல்வோம். இந்த சந்தித்தல் என்று ஏன் சொல்லப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், சில நேரங்களிலே அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் போன்ற சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் கண் பார்வை தெரியாது. அவர் ஒரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணால் கண்டதில்லை. ஆனால் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்திருக்கிறார்கள். அவர்களோடு பல சந்தர்ப்பங்களில் கூட இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய இமாமாக பள்ளியிலே கடமையாற்றியிருக்கிறார்கள். அதாவது ரம்லானுடைய காலத்திலே அதான் சொல்பவராக இருந்திருக்கிறார். இவ்வாறு பல தொடர்பு அவருக்கு இருந்திருக்கிறது. அவரை நாங்கள் சஹாபி என்று சொல்கிறோம். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே கண் தெரியாத சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்திருக்கிறார்கள், பார்த்தது கிடையாது. எனவே பார்த்தல் என்பது அதுக்குள்ளே வராது.
சில நேரங்களில் இன்றைக்கு நபித்தோழர்களை விமர்சிக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாவை பார்த்தால் என்ன சிறப்பாக வந்துவிடப் போகிறது, அபூ ஜஹிலும் ரசூலுல்லாவை பார்த்தான் தானே என்று சொல்கிறார்கள். அபூ ஜஹில் ரசூலுல்லாஹ் அவர்களை பார்த்ததுக்கும் சஹாபி என்கிற அடிப்படையிலே அவரோடு இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களை பார்த்தவர்களுக்கும் இடையிலே வித்தியாசம் தெரியாமல் இப்படி முரட்டுத்தனமாக முட்டாள்தனமாக பேசுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சஹாபி என்று சொல்லி சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூமினாக சந்தித்திருக்க வேண்டும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவரை சந்தித்திருக்க வேண்டும் ஈமான் கொண்ட நிலையிலே. இப்போது ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது ஈமான் கொள்ளாமல் அவரை கண்ணால கண்டு அவரோடு பழகியிருந்து ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு ஈமான் கொண்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவர் சஹாபி என்கிற வட்டத்துக்குள் வரமாட்டார். இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சில அறிஞர்கள் சஹாபிக்கு சில விளக்கங்கள் சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஒரு ஹதீஸையாவது அறிவித்திருக்க வேண்டும் என்கிற மாதிரியான விளக்கங்கள் சொல்கிறார்கள். இது தொடர்பிலே அல் இசாபா பி தமீசி சஹாபா என்கிற நூலில் அழகான ஒரு வரைவிலக்கணம் முழுமையாக சொல்லப்படுகிறது. சஹாபி என்று சொல்லி சொன்னால் மன் லக்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஃமினம் பிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூமினாக ஈமான் கொண்ட நிலையிலே யார் சந்தித்து வமாத்த அலல் இஸ்லாம், அவர் இஸ்லாத்திலேயே மரணித்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூமினாக சந்தித்து இஸ்லாத்திலேயே மரணித்திருக்க வேண்டும். பீமன் லக்கியஹு மன் தாலத் மஜாலிசத்தஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நீண்ட நாட்கள் நீண்ட சந்தர்ப்பங்கள் கூட இருந்தவர்களும் அதில் அடங்குவார்கள், அல்லது குறுகிய நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தவர்களும் அடங்குவார்கள். வமன் ருவிய அன்ஹு அவுலம் யர்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஒரு ஹதீஸையாவது அறிவித்தவரும் சஹாபி என்கிற லிஸ்ட்ல வருவார், அறிவிக்காதவர்களும் சஹாபி என்கிற லிஸ்ட்ல வருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போர்களில் பங்கு பற்றியவர்களும் அதில் வருவாங்க, பங்கு பற்றாதவர்களும் கூட அதிலே வருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணால் கண்டவர்களும் வருவார்கள். கண் பார்வை இல்லாத காரணத்தினால், அதாவது பார்வையற்றவர்களாக இருந்ததன் காரணத்தினால் பார்க்க முடியாமல் போனவர்களும் சஹாபி என்கிற லிஸ்ட்ல வருவாங்க. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூமினாக நபி அவர்களை ஏற்றுக்கொண்ட நிலையிலே சந்தித்து அதே நிலையிலே மரணித்திருக்க வேண்டும். ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்திருந்து பத்துக்கு மக்காவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு சிலர் மதம் மாறி போனார்கள், சிலர் வந்து போலி நபித்துவவாதிகளுடைய சதிக்குள்ளாகப்பட்டார்கள், சிலர் சக்காத்து கொடுக்க மறுத்தார்கள். இந்த மாதிரி சில கூட்டங்களோடு இணைந்து கொண்டவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் சஹாபி என பதியப்படவில்லை. அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிருந்தாலும் பிறகு அவர்கள் அவர்களுடைய முடிவு அதன் நிலையில் இருக்கவில்லை என்கிற காரணத்தினால். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூமினாக சந்தித்து அதே நிலையிலே மரணித்தவர்கள் சஹாபி என்று கூறப்படுவார்கள் என்கிற சஹாபா என்கிறதுக்கான வரைவிலக்கணத்தை நாம் புரிந்து கொள்வோம். ஒருவர் சஹாபி என்கிறதை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும், அதற்கான வழி என்ன என்கிறது தொடர்பிலே இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் நோக்குவோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.